நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த மாதம் 7வது மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 1. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம் அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை இந்த 30 நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், 2 மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு 100 ரூபா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து தான் குடும்பத்துக்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுங்க. ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 30 நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும் ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி, கோபத்துக்கு உடைய ஒரு ராசி. இந்த ஆடி மாச பலன் உங்களுக்கும் அற்புதமாக இருக்கு. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உங்க ராசிக்கு 12வது வீட்டில் தான் பிரவேசம் பண்றாரு. ஆடி மாதம் முடிஞ்சால் அடுத்த மாதம் உங்க வீட்டுக்கு தான் வரப்போறாரு. அரசு சம்பந்தப்பட்ட வேலை ஆசைப்படுறவங்க, அதிகார தோரணையான அமைப்பில் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆசை உடையவங்க, தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய தருணங்கள், தான் குடும்பத்தில் ஒரு நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு தருணங்கள், வாழ்க்கையில உச்ச நிலைமை எப்போ வரும்னா ஆடி மாசத்துக்கு முடிஞ்ச ஒன்றை தான் வரும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் சுகபோகி, ஜாலியாக வாழணும், கார் வண்டி பங்களா வேணும், அற்புதமாகணும், அரட்டி உரட்டி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம் உண்டு. ஆனால் சிம்ம ராசியில் உள்ள பெண்கள் தான் கவனமாகவே இருக்கணும்.
படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு காதல் கல்யாணம் நடந்து போச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜீரோவாயிடுவீங்க. சிறு வயசுலேயே கல்யாணம் ஆகிடும், சின்ன வயசுலேயே ஏமாந்துருவீங்க. கலைநயம், படிப்பு, அறிவு, தெளிவு உடைய அற்புதமான ராசி சிம்ம ராசி பெண்கள். அழகுலையும் அறிவிலையும் அன்புலையும் பண்புலையும் படிப்புலையும் துணிவிலையும் உட சூப்பர் ஜாதகம் சிம்ம ராசி. சிம்ம ராசி பெண்களை மற்ற ராசிக்காரங்க கெட்ட கொடுத்து வச்சிருக்கணுங்க. நான் பாசக்காரங்க. தன்னுடைய குழந்தைங்களுடைய படிப்புக்காக கல்லு மண்ணு சுமந்தாது படிக்க வைக்கக்கூடிய தருணம் உடைய ராசி. ஆனால் சிம்ம ராசிக்கும் சிம்ம ராசியில் உள்ள கணவருக்கும் ஆகாது. பலவிதமான சந்தேக சண்டைகள்லாம் வரும் சிறு வயசுல. நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சந்தேகப்படுவாங்க. ஏன்னா கலைநயம் மிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உங்கள் ராசியில் இருக்குது. சினிமாக்கார ஜாதகம் இல்லையா, எல்லார்ட்டையும் பேசணும், எல்லார்ட்டையும் சகஜமாக பழகுவீங்க. அது உங்கள் மேலே சந்தேகம் வரும். சிம்மராசி உள்ள பெண்களுக்குடைய தகப்பனுக்கு இந்த மாதம் இந்த வருடம் ஆவாது. கவனமாக இருக்கணும். உங்கள் ராசியில தான் கேது பகவான் இருக்காரு. இந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த வருஷத்துக்கு விட்டுட்டு அடுத்து கல்யாணம் பண்ணுங்க. அப்படி கல்யாணம் பண்ணணுங்கிற ஆசைகள் வந்துச்சுன்னா நல்ல ஜோதிடத்தை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகத்தில் எந்த குறையும் இருக்கா என்னன்னு பார்த்து பருவிச்சு ஆடி மாதம் முடிஞ்சு கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா இருதாரத்தை தோஷம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நாகதோஷம் இருக்குது. ராசியில் கேது பகவான் இருக்காரு. நீங்கள் உங்கள் அம்மாவுடைய அம்மாவை நினைக்கணும். இல்லைன்னா சிம்ம ராசியில் உள்ள உங்களுடைய அம்மாவுடைய அம்மாவுக்கு ஆகாது. கவனமாக இருந்துக்கணும். அற்புதமான ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில் 40 வயசு 45 வயசு வரைக்கும் உங்களுக்கு சூனியமே பண்ணுவாங்க உங்கள் வீட்டுக்காரங்க, உங்கள் குடும்பத்தாருங்க. அதையும் தாண்டிடுவீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 45 50 வயசுக்கிட்ட ஆச்சுன்னா உங்கள் பெரிய மகனுக்கும் உங்களுக்கும் ஆகாது, மகனுங்களுக்கே ஆகாது. பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் அவங்க மேலே நீங்கள் பாசமாக இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய குழந்தைங்களை கணவனும் வெறுப்பார், பிள்ளைங்களும் வெறுப்பாங்க. இது விதியுடைய தன்மை. ஏன்னா அஷ்டம சனி நடக்கு. ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். ஆனால் அடுத்த ஆடி மாதம் முடிஞ்ச உடனே தான் சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் உச்ச நிலைமைக்கு வந்தவொடனே தான் உங்களுடைய தன்மையே மாறும். அது வரைக்கும் தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் வரும். சாமியவே வெறுத்துருவீங்க.
எல்லாத்தையும் வெறுத்து போவீங்க. ஆடி மாதம் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நீங்கள் சாமியை வேண்டுங்க, உங்கள் ஆயுசுக்காக வேண்டுங்க. உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகாமல் எதுவுமே நடக்காது. உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய தருணத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த 30 நாளும் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு அரைமுழம் செவ்வரளி பூ கொடுங்க. சுபகாரியம் நடக்கணும்னா மல்லிகைப்பூ கொடுங்க. உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்கன்னா அரளிப்பூ கொடுங்க. அம்மனுக்கு அந்த சூளத்தில் போய் மாலையாக போடலாம். இப்படி பண்ணாலும் சரி, வடபழனி முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மா கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அட்சதை மாதிரி வச்சு அதுக்கு மேலே வச்சாலும் உங்கள் மேலே இருக்க வேண்டிய சூனியங்கள், உங்கள் ஆயுசுக்கு குறை வராது, உங்கள் மேலே கேஸு கீசு எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கும் அந்த ஒரு எலுமிச்சம்பழம். தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, இறை அன்பை வளர்த்துக்குங்க. இறைவனை முறையாக பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க இந்த 2025 ஆடி மாதத்துலேருந்து அடுத்த ஆடி வரைக்கும் பீட் பண்ணுவீங்க. தேவையில்லாத சட்ட சிக்கல், தேவையில்லாத இடையூறு உங்களுக்கு வராமல் இருக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு 50% பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையே நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.